மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அம்மா உள்ளிட்டோர் மீது தி.மு.க ஆட்சி காலத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு தொடரப்பட்ட வழக்கில் தற்போது வெளியான தீர்ப்பை திரு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது கோஷ்டியினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடியிருப்பதை அம்மாவின் உண்மையான விசுவாசிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வன்மையாக கண்டித்துள்ளனர்.
மக்கள் தலைவியாக மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த அம்மாவை, மக்களுக்காக வாழ்ந்த அம்மாவை, அம்மா பெயரை சொல்லி அம்மாவும் குற்றவாளின்னு அந்த தீர்ப்பிற்கு இன்னைக்கு அம்மாவை உயிரோடு இல்லை. ஆனால் அம்மாவையும் குற்றவாளின்னு சொல்லும் போது காலையில பார்க்கிறோம், எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்க்கிறோம், ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி நடனமாடி கொண்டாடுறாங்க. இதுதான் திரு பன்னீர்செல்வம் அம்மாவுக்கு காட்டிய விசுவாசமா? இதற்காகத்தான் அம்மா அவரை முதலமைச்சராக அமர வைத்தாரா? அம்மாவை குற்றவாளின்னு வரும்போது அந்த நேரத்தில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி, இதை என்ன சொல்றதுனே தெரியல, வேதனையா இருக்கு. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மாவுடைய உண்மை விசுவாசி என்று இனிமே சொல்லவே கூடாது. அம்மா தீர்ப்புக்காக ஒரு இனிப்பை வழங்கக்கூடியவர், அம்மா தீர்ப்புக்காக அம்மா பெயரை சொல்லும் போது பட்டாசு வெடித்து கொண்டாடுபவர்கள் எப்படி அம்மாவுடைய விசுவாசியா இருக்க முடியும்? டான்ஸ் ஆடுறாங்க, ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க, மத்தியானம் பிரியாணி சாப்பாடு போடுறாங்க. என் தாய் இல்லை என்றால் இவர்கள் யாருமே இல்லை. உண்மையிலே வேதனையா இருக்கு. எல்லாத்தையும் அம்மாவுடைய ஆத்மா பார்த்துக்கிட்டு இருக்கு. காலம் நிச்சயமாக அவர்களுக்கு பதில் சொல்லும். எங்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக நல்ல தீர்ப்பு எங்களுக்கு வரும். எங்கள் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் மலரும்.
உலகமே அம்மா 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 என்று மனதார வாயார கூப்பிடுகின்ற தலைவியை குற்றவாளி என்று ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பை கேட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தீர்ப்பு எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் உங்களை 3 முறை முதலமைச்சராக்கி பார்த்த எங்களுடைய தங்க தலைவி, பொன்மன தலைவி அம்மா அவர்கள் மீது ஒரு குற்றவாளி என்று ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதா? அப்ப உன்னுடைய விசுவாசம் என்ன என்பது இந்த நாட்டு மக்களுக்கு தெரிந்து விட்டது. ஊழ கும்பிடு போட்டு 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 மக்களை ஏமாத்தி இன்னைக்கு அம்மாவையே குற்றவாளின்னு சதி செய்து ஒரு பக்கம் மத்திய அரசு, இன்னொரு பக்கம் திமுக, இந்த சதி பின்னணியிலே இன்னைக்கு அம்மாவே குற்றவாளின்னு சொல்றாங்க. அந்த தீர்ப்பு அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று சொல்லுகிறார்கள், நடனமாடுகிறார்கள், இனிப்பு வழங்குகிறார்கள் என்று சொன்னால் உண்மையான துரோகிகள் யார் என்று கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் இருக்கிறான், அம்மா தெய்வமாக இருக்கிறார், தலைவர் தெய்வமாக இருக்கிறார்கள். மீண்டும் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமையும், அமையும், தொடரும், தொடரும்.
இந்த தீர்ப்பு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கும் எதிரானது என்பதை கூட உணர்ந்து கொள்ளாமல் திரு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணியினர் சந்தோஷப்படுவதும் பட்டாசு வெடிப்பதும் இனிப்புகள் பரிமாறிக்கொள்வதும் எங்களை போன்றவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. உண்மையிலேயே இந்த தீர்ப்பு இறுதியான தீர்ப்பே இல்லை. இந்த தீர்ப்பிலே அடிப்படையான அரசியலமைப்பு சட்ட கேள்விகளுக்கு நீதிமன்றம் விடை சொல்லவில்லை. சுப்ரீம் கோர்ட்டிலே 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்பது லோயஸ்ட், இருப்பதிலேயே அதுதான் கீழமை. இதற்கு மேல் 3 நீதிபதிகள் இருக்கிறார்கள், அதற்கும் மேல் 5 நீதிபதிகள் இருக்கிறார்கள். இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகரும் என்றால், அரசியலமைப்பு சட்ட விதிகளின்படி கர்நாடக அரசு இந்த வழக்கிலே மேல்முறையீடு செய்வதற்கு தகுதி படைத்ததுதானா? இந்த கேள்விக்கு சரியான விடை அந்த தீர்ப்பிலே இல்லை. முழு தீர்ப்பையும் நான் படித்து பார்த்தேன். இந்த விடையை தேடிய பயணம் இனிமேல் நடக்கும். அதற்கு முதலில் இந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பை வழங்கிய இந்த நீதிமன்றத்திலே இவர்கள் மனு போடுவார்கள். மறுசீராய்வு மனு என்று அதற்கு பெயர். அந்த மனுவிலே கிடைக்கின்ற விடையை பொறுத்து இந்த தீர்ப்பின் அடுத்த கட்டம் நகரவிருக்கின்றது. ஆனால் அதற்குள் இது ஒரு இறுதியான விஷயம் என்பது போல ஊடகங்களிலே ஒரு செய்தி பரப்பப்படுகின்றது. உண்மை அதுவல்ல. மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திலே மறுசீராய்வு மனு போடும்போது 100க்கு 20 முதல் 25 விழுக்காடு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இதுதான் உச்சநீதிமன்றத்தின் வரலாறு. அது இதிலும் நடைபெறும். ஆனால் அதற்குள் இவர்கள் குதூகலிக்கின்றார்கள், அது கூட பரவாயில்லை. ஆனால் இந்த தீர்ப்பிலே மிகவும் கடினமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களுக்கு எதிராக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் இவர்கள் மனதிலே கொள்ளாமல் வெறுமனே இது ஒரு அரசியல் எதிரி, அவருக்கு கிடைத்த தண்டனை என்கின்ற அளவிலே மகிழ்கிறார்களே என்பதுதான் மிகுந்த வருத்தமாக இருக்கிறது.